ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை மறுபடியும் ஒரு அதிதீவிர கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகதாங்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. தயவு செய்து மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு மிக மிக முக்கியமான தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நமக்கு மழை ஒவ்வொரு நாளும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பதிவாகிட்டு இருக்கு. உண்மைதான், பல மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பல்வேறு மாவட்டங்களில் தீவிரமடையும். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். வரக்கூடிய மழையிலிருந்தும் தப்பிக்க முடியும். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க, மறக்காம நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றைக்கும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. கடந்த 24 மணி நேரத்தில் நிறைய இடங்கள் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்த்திருக்கு. கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை பதிவாயிருக்கு. ஆனால் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நேற்று இரவு நேரங்களில் நம்ம பார்த்திருந்தோம். இன்றைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வட தமிழக உள் மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை தீவிரம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் தேதிகள் சொல்லுங்கள், எந்தெந்த தேதிகளில் அதிகமான மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. இப்போது தருமபுரி மாவட்டம் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதில் நிறைய இடங்கள் எங்கள் ஊரில் மழையே வரல, லேசான மழை மட்டும்தான் வந்துச்சு, ஆனால் எங்கள் பக்கத்து ஊரில் கனமழை வெளுத்து வாங்கியது ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நேற்று போட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல கனமழை தீவிரமாயிருக்கு. அதில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மழை விட்டு போயிருக்கிறதா சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த 4 மாவட்டங்களிலும் ரொம்பவே கடுமையான மழை பொழிவு தான், மாற்றமே கிடையாது. நேற்று இரவு நேரங்களில் வேலூர், காட்பாடி போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு மழை பதிவாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழை தீவிரமானது. ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் மழை பொழிவு பதிவாகி இருக்கு. நேற்று இரவு நேரங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு, இன்று அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழையும் வட தமிழக உள் மாவட்டங்களில் தீவிரமாகி இருக்கு. ஆகவே அடுத்து வரப்போகிற நாட்களுக்கும் கன முதல் மிக கனமழை வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். நாளுக்கு நாள் நமக்கு மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டங்களில் அதிகரித்துட்டே இருக்கும். அதனால் நமக்கு மழை குறையுமா அப்படின்னு கேட்காதீங்க. மழை அதிகரிக்க போது வரப்போகிற 5 முதல் 7 நாட்களுக்கு இன்னும் தீவிரமான மழை பொழிவு சில மாவட்டங்களிலும் உறுதியாக இருக்கும்.
கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில ஒரு தொடர் கனமழை எதிர்பாருங்க. இன்னும் எங்க ஊர்ல லேசாக தான் ப்ரோ மழை வந்துச்சு, ஒரு மிதமான மழை மட்டும்தான் எங்க ஊர்ல வந்துச்சு அப்படின்னு சொல்ற பகுதி கூட நமக்கு நிச்சயமாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுமே பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கும் உறுதியாக கனமழை வரும். சேலம் மாவட்டத்தில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, ஒன்றும் பெருசாக மழையை காணோம் அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வரும் நாட்களிலும் கனமழை வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் இரவு நள்ளிரவு நேரங்களில் மழை பொழிவு எதிர்பாருங்க. மாலை நேரங்கள், பகல் நேரங்களில் சற்று வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும் காணப்படும். இரவு நள்ளிரவு நேரங்களில் இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதும் தீவிரம் அடையும். விட்டு விட்டு நமக்கு வந்து மழையானது பதிவாகிட்டு இருக்கு. உள் மாவட்டங்களிலும் சரி, கடலோர டெல்டா மாவட்டங்களும் விட்டு விட்டு மழை பொழிவு தீவிரமாகியிருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு கனமழை எச்சரிக்கை இருக்கு. அதனால 20ஆம் தேதி வரைக்குமே நீங்க வந்து உஷாராக தான் இருக்கணும். ஆகஸ்ட் 15க்குள்ள எல்லா மாவட்டங்களும் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். அதுக்கடுத்து வரக்கூடிய அடுத்த 5 நாட்கள் இன்னும் ரொம்ப கவனமா இருக்கணும். அப்பொழுதுமே கூட நமக்கு கனமுதல் மிக கனமழைங்கிறது தொடர்ச்சியாக பதிவாகும். தென் மாவட்டங்கள், அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக கொடைக்கானல் பகுதிகளில் நல்ல ஒரு மிக தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். கொடைக்கானலில் வந்து அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையும், மதுரை மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாகவும் நிச்சயமா இருக்கும். இப்போ வரும் நாட்களில் மதுரையினுடைய நகர பகுதிகளில் கனமழை வந்து ரொம்ப அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள், தென் மாவட்டங்களில் மற்ற இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் மழை இருக்காது. பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை இந்த மாவட்டங்கள், அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் உறுதியாக இருக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. ஒரே நாளில் தமிழ்நாடு முழுவதும் கனமழை நிச்சயமாக பதிவாகாது. படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை முன்னேறும். இன்னமும் எங்களுக்கு மழை வரலங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்களிலும் இனிமே நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் ரொம்பவே முக்கியமாக பார்க்கணும். எதுக்காக நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, சென்னை பகுதிகளில் மழையே சரியாக வரல, எங்களுக்கு வந்து வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது, லேசாக தான் மழை வருது, மிதமான மழை மட்டும்தான் வருது, கனமழை வந்து ரொம்ப தீவிரம் சென்னையில் இல்லை அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சென்னையினுடைய வானிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் 15 வரைக்கும் உங்களுக்கு விட்டு விட்டு மிதமான மழை வந்து தொடர்ந்து நீடிக்கும். கொஞ்ச நேரம் நமக்கு மழை இருக்கும், அது ஒரு மிதமான மழையாக பதிவாகும். அப்போ அந்த கனம் முதல் மிக கனமழையெல்லாம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை மிக கனமழைங்கிறது சில இடங்கள்ல நிச்சயம் எதிர்பார்க்கலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் 16லேருந்து 18க்குள்ள. இந்த ஆகஸ்ட் 15க்கு பிறகு படிப்படியாக இந்த மிக கனமழை அப்படிங்கிறது கடலோர மாவட்டங்களை தீவிரமடையும். அது வரைக்கும் சில இடங்களில் பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. நேற்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் நேற்று இரவுலேருந்தே பரவலாக கனமழை ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிச்சது. இன்னும் ஒரு சில பகுதிகள் நமக்கு இன்னமும் நமக்கு மழை தீவிரமடையும். செங்கல்பட்டு மாவட்டங்களும் இன்றைக்கும் நமக்கு மழை உண்டு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமான மழை தொடரும். ஆகஸ்ட் 15க்கு பிறகு கனமழை மேலும் தீவிரமடையும். சென்னை மற்றும் திருவள்ளூரிலும் அதே போலதான். திருவள்ளூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா? சென்னையில தற்போதைக்கு வெள்ளப்பெருக்கோ நமக்கு வந்து அதிகமாக ஏற்பட வாய்ப்பு கிடையாது. நமக்கு மழை மட்டும்தான், அதுவும் மிதமான மழை மட்டும் சென்னையில காத்துக்கிட்டு இருக்கு. வரும் நாட்கள்ல கனமழையும் தீவிரமடையும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு கனமழையும் பதிவாகும். தஞ்சாவூருடைய தெற்கு பகுதியில் இரவு நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்தில் நிச்சயம் எதிர்பாருங்க. தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி, நாகை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் வரும் நாட்களிலும் இருக்கும். பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழையானது இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பலத்த மழை இருக்கும். இரண்டு மாவட்டங்கள் தான் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டையும் திருச்சியும் அதிக அளவில் நமக்கு மழையானது தீவிரமாகும். கண்டிப்பாக அந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் சரிவர இன்னும் மழை பெய்யலைங்க அப்படிங்கிற பகுதிகள் கூட நமக்கு வந்து மழை ஆரம்பிச்சிடும். திருச்சிராப்பள்ளியிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. நிறைய மாவட்டங்கள் படிப்படியாக மழை முன்னேறிட்டு இருக்கு. அதனால மழை இது வரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் வரும் நாட்களிலும் கனமழையானது நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடங்கள்ல தொடர் கனமழை பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல தொடர் கனமழை. நேற்றைக்கு இரவு நேரங்கள்ல கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வந்து ரொம்ப வெளுத்து வாங்கிச்சு. தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மலை பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை. குறிப்பாக குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயம் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம். ஏன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி நம்ம தனிப்பட்ட இதில் நம்ம பேசிதான் ஆகணும்.
நமக்கு இவ்வளோ நாளாக கன்னியாகுமரி மாவட்டங்கள் பற்றி நம்ம அதிகம் சொன்னது கிடையாது, அதிகம் பேசினது கிடையாது. இப்போ நமக்கு மறுபடியும் ஒரு மிக மிக கடுமையான மழை பொழிவு கன்னியாகுமரிக்கு வரப்போகுதுங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைங்கிறது பல்வேறு பகுதிகள் அதிகரிக்கும். புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், இரணியல், கொளச்சல் போன்ற பகுதிகளில் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கன்னியாகுமரி மாவட்டங்களை நீங்கள் தொடர்ந்து மிக மிக கடுமையான மழை பொழிவுகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.